இல்ல ஊதிக்கிட்டு
மேட்ச் பார்க்கலாம். என்ன
இந்திரா ஒன்று,
சொன்னா
இந்திரா இது தோணார்.
சப்ஸ்டியூட் பிளேயர்லாம் கீழே உட்காருங்கண்ணே. இந்த சைடு தோணுகால் சப்ஸ்டியூட் பிளேயர் கீழே உட்காருங்க.
ஒரு வெற்றி புள்ளி இந்திரசக்தி இந்திரா நகர்.
நல்லா மச்சன் மச்சன் நல்லா ஏமாத்து. ஏன்னா தலை வந்து இருங்க வச்சுக்கோங்க. ஏ தண்ணி இல்லையா? கூட கொஞ்சம் குடிக்கணும்ண்ணா.
ஆழம் தொளிக்க நம்ம தெரியக்கூடாது.
இல்லை சூடுதான். நீ உன் மச்சன் விளாண்டா தெரியும்.
தொளி தொளி தொளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இந்திரசக்தி இந்திரா நகர்.
விளாடாம மட்டும் தான் வருவாப்ல.
இல்ல ஊதிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு.
நைட்டு
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு.
ஆள் போயிருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு. ஸ்கோர் தோணுகால் அணியினர் மூன்று, இந்திரா நகர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். Favour of Thonugal.
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கேட்டு
Third raid Thonugal அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு. First half first time out Thonugal. ஒரு அபிஷேக்.
ஆமாங்க,
ஆமாங்க, பெத்த பையன் ஆமாங்க. அங்க ரெண்டு இருந்தாங்க. நான் தான் அந்த பையன் இப்போ வந்து அப்படியே தாண்டி போயிட்டேன். இரவு வரைக்கும் பார்த்தேன். நான் மூணு பேர் பாயிண்ட் எடுத்துட்டு இருந்தாங்களா? நான் இல்லை இல்லை, எந்த தோணும் தெரியல.
Time out.
First half first.
நம்ம தான் அசோசியேஷன்லேயே கொண்டு வந்திருக்கோம். இவன் அசோசியேஷன் வேற எதுக்கு?
Two point. போடும்போது பிடிச்சப்ப அப்ப நான் இவன் அவுட்டு அவுட்டு வேண்டாமா? ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று வாழ நடக்க எப்படி கொடுக்க முடியும்? போடும்போது பிடிச்சிட்டான்.
அதான் டூ பாயிண்ட்டு. ஆ, போனது கட்ட மயந்து இருக்கும். மூணு பாயிண்ட் கொடுத்தாங்க.
போனஸ் பிளஸ் ஒன்று கொடுத்துருமா அப்படின்னா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஐபிஎம் மஞ்சத்தோப்பு சாலை மெமரி சயம்பட்டி. உங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டீமை இடம் சரி பார்த்துக்கோங்கப்பா. ஒரு வெற்றி புள்ளி இந்திரசக்தி இந்திரா நகர்.
அங்கதான் இருக்கேன். இல்ல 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 பாப்போம்.
இந்திரசக்தி இந்திரா நகர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் தோணுகால் நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Indrasakthi.
நண்பா சரி, சரி, ஓகே நண்பா, வா நண்பா, நான் பார்த்துக்கிறோம் நண்பா. வா வா, நம்ம பார்த்துக்கணும். சும்மா நண்பா.
ரெண்டு பாயிண்ட் எட்டு போனல.
Second raid second raid
ஏ தம்பி வா. Super tackle two point.
super tackle two point Thonugal அணியினருக்கு.
இல்லை இல்லை கரெக்டாக உட்கார வை. சப்ஸ்டியூட் தனியாக போச்சு.
இரு அணியும் சமநிலை.
ஏ தம்பி சப்ஸ்டியூட் சைடு இல்லை, சைடில் வா. யார் யார் அவுட்டு எப்படின்னு தெரியும்.
ஒரு வெற்றி புள்ளி இந்திரா நகர்.
Last five minutes.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். தேர்ட் ரைட் தோணுகால் அணியினருக்கு third raid.
One point. One plus two three point.
One plus two three point Indra Sakthi Indira Nagar. Score
வாயா ரைடு உள்ள இறங்க வர.
த்ரீ பாயிண்ட் போட்டியா? த்ரீ பாயிண்ட் போட்டியா? பாயிண்ட் சொல்லு. இந்திரசக்தி இந்திரா நகர் பதி பதினொன்று, தோணுகால் ஆறு.
அந்த தூக்கி போயிரு, அவனை இங்கிட்டு மாட்டி விட்டுட்டு. ஆமா,
Last four minutes.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
அவங்க தேடுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அவர் புலம்பிட்டு கிடக்காரு. ஒன்று வச்சா நான்
இதற்கு அடுத்தபடியாக ஐயம்பட்டி மஞ்சத்தோப்பு தயாரா இருங்கண்ணே.
அவன் தேடுறதே சொல்ல மாட்டேங்க. குடிக்காங்களே, குடிக்கிறவங்க
Second half first time out.
பன்னெண்டுலாம் நல்லா தான் சொன்னாங்க. இவனு மஞ்சள் பண்ணி மேலே தான் போகும். இவன் ஒருத்தனால தான் போகும்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
இந்த இந்த வீட்டில் இருக்காரு, இந்த வீட்டில் இருக்கிற உள்ள
ஒரு வெற்றி புள்ளி இந்திரசக்தி இந்திரா நகர்.
ஏய் ஹரி, தண்ணி இருக்கா? அப்படியா? இல்லை, மேட்ச் முடிஞ்சு தண்ணி தான் ஓட்டில கொண்டு வா.
தண்ணி தண்ணி வை.
ஒழிக்கவே மாட்டேங்க.
ஹலோ,
ரெண்டு போல ரெண்டு ட்ரிம்மு காலினா.
அதுக்கு என்ன செய்ய அப்போ? லாண்டு வெயில்
ஒரு வெற்றி புள்ளி இந்திரா நகர்.
வெயில் நைட்டு ஹீட் இருக்கு, அது இப்போ ஹீட் இருக்குங்களா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஐபிஎம் மஞ்சத்தோப்பு சாலை மெமரியஸ் ஐயம்பட்டி, அதனை அடுத்து மணி சாலநாயக்கம்பட்டி, அதனை அடுத்து தேவனுக்கு மையம் ஐயம்பட்டி, அதனை அடுத்து காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திப்பனத்து பொன்ராஜ் நினைவு கபடி குழு திட்டங்குளம், அதனை அடுத்து சிதம்பை கபடி குழு கரிங்கால்பட்டி எம்எஃப்சி தெற்கு திட்டங்குளம் பி, அதனை அடுத்து ஏஎஃப்சி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். அனைத்து வீரர்களும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாஸ்டர் டீம் பூரா ரெடியா இருங்கண்ணே. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு சொல்ல வேண்டாம். சொன்ன டீம்லாம் கரெக்டாக ரெடியாக வச்சிருங்க. சொன்னோன்னே டக் டக்குன்னு இறங்கிருங்க.
ஏ லிமிட் கரெக்டானே.
லேட்டான நூறு குறைந்தான்.
நிமிட ஆட்டங்கள்.
ஆட்டத்தின் இதனை அடுத்து ஐபிஎம் மஞ்சத்தோப்பு சாலை மெமரிஸ் ஐயம்பட்டி
போட வேண்டாம், கொஞ்சம் அமைதி போடு, போட வேண்டாம்.
பாயிண்ட் போடல, போட்டானா பாயிண்ட்ல சூட்டு இல்லையா?
ஒரு வெற்றி புள்ளி இந்திரா நகர். இந்த ஆட்டத்தில் இந்திரசத்து இந்திரா நகர் வெற்றி.